காலை வணக்கம் நண்பர்களே. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டும் கூட, ஆனால் கொஞ்சம் கடினமான சப்ஜெக்டும் கூட. இது என்னன்னு கேட்டால், நீங்கள் வழக்கறிஞர்களாக இருந்து கொண்டு அரசியலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கும், அரசியலில் ஒரு உன்னத ஸ்தானத்தை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும், மந்திரி போன்ற பெரிய பதவிகளை வகிக்க வேண்டும் அப்படி இருக்க ஒரு பக்கம் பக்கம் வழக்கறிஞர்கள். அடுத்தது வந்து நீதித்துறையில் பல்வேறு பதவிகளை அடைய வேண்டும், லா கமிஷன் மெம்பர் ஆகணும், அந்த மாதிரி நிறைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மெம்பர் ஆகணும், இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க, போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு மிக அருமையான தீர்ப்பு, மிகவும் உபயோகரமான தீர்ப்பு. இப்போ நாம் பகிர்ந்துக்க போகிறோம். இது A I R two thousand twenty five Supreme Court பன்னெண்டு எழுபத்தாறு, A I R சு two thousand twenty five Supreme Court பன்னெண்டு எழுபத்தாறு, Doctor Sunil Kumar Singh versus Bharat legislation sorry Bihar Legislative Council secretary மூலமாக என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பீகாரில் தேர்தல் நடந்த உடனே நிதிஷ்குமார் வந்து ஆரம்பத்தில் காங்கிரஸோட கூட்டணி வச்சு மந்திரி சபை அமைச்சார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவர் என்ன பண்ணிட்டார், காங்கிரஸை ஒதுக்கி விட்டுட்டு பிஜேபி கூட அமைச்சர். இவர் இந்த ப சிங் இருக்கார் பாரு, சுனில் குமார் சிங், இவர் வந்து பிஜேடியோட எம்எல்சி மெம்பர். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த நிதிஷ்குமார் முதலமைச்சரை பார்த்து, நீ பால்துராமு, நீ எல்லா தில்லாலங்கடிங்களும் செய்கிற, நீ வந்து பாம்பு மாதிரி அப்பப்போ சட்டையை மாற்றிக்கிற அப்படின்னு ரொம்ப தவறாக பேசுகிறாரு. அது வந்து உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, உறுப்பினர்களில் வந்து அவருக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கை கமிட்டிக்கு அனுப்புகிறாங்க, எத்திக்ஸ் கமிட்டிக்கு. அந்த எத்திக்ஸ் கமிட்டி இவரை கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க, வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ச பீகார் சட்டசபையிலேருந்து வெளியேற்றிடுறாங்க நிரந்தரமாக. அப்புறம் அதுக்கான தேர்தல் அறிவிக்கை வருது. அது உடனே உச்ச நீதிமன்றத்தில் article thirty two thirty two என்று வந்து நேரடியாக போகலாம். ஆர்டி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்ட் த்ரீல ஆர்டிக்கல் தேர்ட்டி டூ தான் வய ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா your fundamentals are guaranteed under article thirty two. So அவர் அதில் போகிறாரு. அதில் வந்து இப்போ என்ன பிரச்சனைன்னா, ஆர்டிக்கல் டூ ஒன் டூ அது என்ன சொல்லுதுன்னா, பா பாராளுமன்ற சட்டமன்ற நடவடிக்கைகளை வந்து நீதிமன்றம் தலையிடக்கூடாது, பேலன்ஸ் ஆஃப் த்ரீ பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மிக அருமையாக இந்த உச்சநீதிமன்றம் அதை வந்து சுனில் இது வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை படிங்க, மிக அருமையாக. என்ன சொல்கிறாங்கன்னா, கரெக்டுப்பா, டூ ஒன் டூவில் வந்து இரு irregular proceedings irregular proceedings proceedings of the அசம்பிளியில் வந்து தலையிடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ப்ரொசீடிங்ஸு நடந்த பிறகு அந்த சட்டசபை எடுக்கிற ஒரு தீர்மானம் இருக்க, அந்த தீர்மானம் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நடவடிக்கை. அந்த தீர்மானம் வந்து ஒரு அட்வர்ஸ் உத்தரவு பிறப்பிக்கும் போது ஒரு நபருடைய அடிப்படை ஜீவாதார உரிமைகளை வந்து ம மறுக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆர்டிக்கல் தேர்ட்டி டூ இன்வோக் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த உத்தரவை வந்து ரத்து பண்ணி ரத்து பண்ணிவிட்டு இது வரைக்கும் இருந்த வரைக்கும் போதும். அப்போது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்ட்ரின் ஆஃப் ப்ரொபோஷ்னாலிட்டி அப்படின்ற அந்த கோட்பாடை வந்து பயன்படுத்த அதை வச்சுட்டு இப்போது அதில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நான் சொல்லிட்டேன்ல டாக்டர் சுனில்குமார் சிங் வர்சஸ் பீகார் சொல்லிட்டேன். இது எப்பெல்லாம் இந்த டாக்டர் டாக்ட்ரின் ஆஃப் ப்ரொபோஷ்னாலிட்டி வருன்றதுக்கு வந்து அவங்க வந்து சர்வீஸு லேபர் மேட்டரில் வரும், அப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாவில் வரும், கான்ஸ்டியூஷனல் லாவில் வரும், கிரிமினல் லாவில் வரும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இதில் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு one forty two declaration guidelines கொடுக்குறாங்க அசம்பிளிஸுக்கு. யாராக இருந்தாலும் அசம்பிளியாக இருந்தால் பாராளுமன்றம். என்ன நம்பர் ஒன், அதை டாக்ட்ரின் ஆஃப் ப்ரொபோஷ்னாலிட்டின்னா அவர் செய்த தவறுக்கு எவ்வளோ தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றது தான் ப்ரொபோஷ்னாலிட்டி. என்ன அவர் வந்து எவ்வளவு தொந்தரவு கொடுத்துருக்காரு ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் ஹவுஸில், அதனுடைய தன்மை என்ன. ரெண்டாவது, அவருடைய அந்த நடவடிக்கை வந்து மொத்த சட்டசபைக்கு அவைக்கே அவமானம் ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்குதா. ரெண்டாவது வந்து இதுக்கு முன்னாடி அவர் அந்த மாதிரி தவறுகள் செய்திருக்கிறாரா, அது இந்த தவறு நடந்த பிறகு அவருடைய நடவடிக்கை என்ன, அவர் என்ன தன்னை வந்து திருத்திக்கிறதுக்கு இல்லை இந்த அவையினுடைய மேற்கொண்ட நடவடிக்கைக்கு இணங்குறேன்னு சொல்லியிருக்காரா. இந்த இந்த இப்படிப்பட்ட உறுப்பினர்களை திருத்துவதற்கு எந்த வகையான தண்டனை பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த இவருடைய இந்த தவறு வந்து வேண்டுமென்றே பொறுப்பில்லாமல் ஏதோ ஒரு மொழியை பயன்படுத்தி தவறாக செய்கிறாரா அப்படின்னு. நீங்கள் இப்போ எடுக்கிற அந்த அச அசை அச அசம்பிளி எடுக்கிற நடவடிக்கை போதுமானதா? மேலும் வந்து இது சமுதாயத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய உரிமையை பறிக்கிற சூழ்நிலை இருக்கிறது, இது எந்த வகையில் எதிர்பார்ப்பாங்க மக்கள் அப்படின்றது அரசியல் நிர்ணய சட்டத்தின் படி. இது இல்லாமல் இந்த டாக்ட்ரின் ஆஃப் ப்ரொபோஷ்னாலிட்டி என்ற அந்த அந்த கோட்பாடு எந்தெந்த நாடுகளெல்லாம் அது பயன்படுத்தப்படுகிறது என்பதை மிக தெளிவாக பேரா நாற்பத்தாறில் இருந்து ஆரம்பிச்சிருக்க ஜெர்மனி என்ன, அப்புறம் வந்து யூரோப்பியன் யூனியனில், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டுக்கு வந்து இப்படிப்பட்ட அவை நடவடிக்கைகளினுடைய முடிவு இறுதி தீர்ப்புகளில் தலையிடுவதற்கு உரிமை இருக்கின்ற அடிப்படையில் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஆக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படிச்சுக்குங்க. உங்களை வந்து ஆயுதப்படுத்தி கொள்வீங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். அடுத்தது வந்து ஒன்றும் இல்லை, காலை வணக்கம்.